الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். மிக மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியோடு வந்திருக்கிறேன். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு வருடம் மற்றும் மூன்று மாத காலமாக காசாவிலே குண்டு மழைகள் பொழிந்து கொண்டே இருந்தன. பலவிதமான சோகங்களையும் துன்பங்களையும் அந்த மக்கள் இன்று வரை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் காசாவில் ஓரிரு நாட்களில் போர் நிறுத்தம் கட்டாயம் அமுல்படுத்தப்படும் என்கின்ற ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்தி வெளியிடப்பட்டதை தொடர்ந்து காசா மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் இந்த சந்தோஷத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவிலே இருக்கக்கூடிய சிறுவர்களினுடைய முகத்தில் இப்போதுதான் சந்தோஷமே மலர்ந்திருக்கிறது என்று கூறும் அளவுக்கு அவர்களுடைய சந்தோஷ களிப்புகள் அமைந்திருக்கிறது. அதே போல அமெரிக்காவினுடைய தற்போதைய ஜனாதிபதியும் கூட இந்த செய்தியை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துவா செய்து கொள்ள